माउ, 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 வெளி ஏ மன்னிப்பு சொல்ல சொல்லுங்க மன்னிப்பு கேட்டு சொல்லுங்க ஏ மன்னிப்பு கேட்டணும் ஒன்பதுங்க பொட்டங்க கடைகடை பிச்சை எடுக்கிறவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா நீங்க என்ன செய்ய நாயே அப்படின்னு ஒரு திருநாங்க அழகா பேசுது எங்க பொண்ணு ஒரு தி எழுத்துறா எங்க பார்த்துட்டு திவ்யா நான் சொல்றத கேளு திவ்யா நான் சொல்றது கிடையாது என்னடி பிண்டை பெரிய பிண்டையா இருக்கு அதான் இருக்கு இதா இருக்குன்னு பேசணும் பேசணும்னு அந்த போய் பொறுமையா பேசுது அதுக்கு பிறகு நான் கேட்கலாம் நீங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு தஞ்சாவூர்ல அசிங்க கேவல பட்டு நிக்கிறாங்க எல்லாரும் யாரு கேவல பட்டிருக்கேன் உங்க வீட்டை வந்து பார்க்க சொல்லுங்க அவங்க எத்தனை பேர் வாழ்றோம்

ரொம்ப பிரஷர் இருக்கு தாங்க முடியல இன்னும் பேசிக்கிட்டே இருக்காரு ஒரு நேரம் பேசினா மணி போட்டு உட்கார்றேன் என்னமோ பேசிக்கிட்டே இருக்காரு அங்க ஆளுங்க சாக்குற தாங்கமா என்ன கேக்கலாம்னு கேட்க ஆரம்பிச்சானாம் என்ன பிடிக்கும் தக்கா இருக்கிற நைட்ல இப்ப ஒரு டேட்ல இருக்கா நம்ம என்ன அதிகப்படுத்துறா அவமானப்படுத்துறா அம்மாண படுத்துறா கழுவி என்ன கேட்க மாட்டேன்னு கேட்டாங்க திரும்ப நேத்து நான் 20 நிமிடம் முன்னாடி போனா

இவா இங்க தான் இருக்கிறாங்கிறது நான் எல்லார்டுமே நம்பர் கொடுத்தேன் எல்லார்டையும் நம்பர் கொடுத்து இவ எங்க இருந்தாலும் கண்டுபிடிங்க கண்டுபிடிச்சு எனக்கு ஒரு பையன் சொன்னாப்போம் சொன்னதுக்கு அப்புறம் இங்க தேடிக்கு வந்து அவர்

ரெண்டு இருங்க இருப்பா ரெண்டு நிமிஷம் அந்த அண்ணனும் நீங்களும் யாரும் நம்ம யாரும் சத்தம் போடக்கூடாது ரெண்டு நிமிஷம் அழுகாத நீனும் அந்த அம்மாவும் ரெண்டு நிமிஷம் பேசணும் அழுகவே கூடாது பெரியவங்க திருநங்கை நாயக்குமார்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம் நான் லைலா பேசுற தஞ்சாவூர்ல இருந்து பெரியவங்களுக்கு எல்லாம் பயன்படுத்திக்குமா நம்ம இன மக்களை சமுதாயத்து மக்களை தரக்குறவா பேசுற அந்த டிக்டாக் திவ்யா வந்து எங்க கண்ணுல மாட்டல ஃபோன் மேலே ஃபோனு எனக்கு இவ எல்லாரையும் பற்றி தரக்குறைவாக பேசிட்டா போயிட்டா வந்துட்டா நாங்கள் வந்து அதை நான் பார்க்கவே இல்லை அதுக்கு பிறகு வந்து மதுரையிலேருந்து என் பொண்ணு ஐசு கிரண் அவங்கலாம் அனுப்புனாங்க சங்கவி அங்கே ராமநாதபுரத்து ராணிமா அம்மா அவங்களெலாம் எனக்கு வீடியோ அனுப்புனாங்க நான் அதெல்லாம் பார்க்கல அதுக்கு பிறகு வந்து அவங்க ஃபோன் அடித்து என்னை கேட்டாங்க இருந்து எங்கள் அத்தை திருச்சி மோகனம்மா பெரிய நான் ஏற்கவங்க அனைத்து இருதி அரவணை சங்க தலைவி அவங்க ஃபோன் அடித்து என்னை கேள்வி கேட்டாங்க ஏண்டா உங்கள் ஊரில் வந்து பெரிய இது மாதிரி பேசுகிற தஞ்சாவூரில் நீ விலையில ஒரு பொம்பளை வந்து கழுவிக் கழுவி உத்திராசிங்க நம்ம இல்லத்தை வந்து பேசுறா நீ ஏன் கண்டுக்காமல் இருக்கா கேட்காமல் இருக்கா நீ கண்டு இன்னைக்கு புழுதுக்குள்ளே நீ கண்டுபிடிச்சி கொடுக்கணும் உனக்கு என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன்னு தெரியாதுன்னு எங்கள் அத்தை வந்து எங்களுக்கு வந்து எங்கள் தம்மாத்து மூலிமா எங்களை பேசினாங்க எங்கள் இன மக்களை பேசுனதுக்கு எங்களுக்கு தாங்க முடியல நாங்கள் அதுக்கு பிறகு பார்த்தோன்னா கொந்தளிச்சு போயிட்டோம் நாங்கள் அதுக்கு பிறகு தான் இவன் பேசுனதெல்லாம் எங்களுக்கு தெரியும் கொந்தளித்து போய் இப்போ வீட்டுக்கு தேடி போனோம் வீட்டில் இல்லை ரெண்டாவது கட்டம் தேடி போனோம் அப்பையும் வீட்டில் இல்லை மூணாவது கட்டம் தேடி போனோம் அங்கேருந்து அட்டாச்னு போனாங்க பெங்களூர்லேருந்து எல்லாம் தேடி போய் கிடைக்கல அதுக்கு பிறகு இன்றைக்கி வந்து ஒரு இங்கே அந்த தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க ஃபோன் எடுத்து இங்கே இருக்கிறான்னு சொன்னாங்க சரிங்கன்னாக்கா நம்ம தெருவுக்காரங்க சொந்த எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான் இருக்கிறாங்க அதுக்கு பிறகு அவை எனக்கு வந்து கண்டுபிடிச்சி இன்னைக்கு அடித்து மன்னிப்பு கேட்க வச்சோம் மன்னிப்பு கேட்டு நம்ம தெரு திருநங்கை பத்தி பேசுனது நான் தவறு அப்படின்னு சொல்லி மன்னிச்சு சொல்லிட்டா தெருக்காரங்க எல்லாரும் மன்னிச்சுக்கோங்கம்மா அந்த ஒரு கட்ட விட்டுருங்கம்மா இனியும் அவள் என்னாச்சு பேசுறா நாங்களே புடிச்சு நாங்களே காலையில் கூட்டிட்டு வரதா இருந்தோமா இப்போ பேசுனத தொற்று நீங்கள் மானத்தப்பட்டியிலேருந்து க இது மரங்குளத்துக்கு போனீங்க அதை பார்த்துட்டு நாங்கள் வீடியோல பார்த்துட்டு நாங்கள் எல்லா சேர்ந்து இந்த மாதிரி கார்கார டிரைவர் எல்லாம் எல்லாம் நாங்கள் ரெடியா வந்தோம் அதுக்கு நீங்க வந்துட்டீங்கம்மா எங்களுக்காக ஒரு கட்டம் அவங்கள மன்னிச்சு விட்டுருங்கம்மா நீங்க இனி அவ உங்களை பத்தி பேசுனாலும் நீங்கள் என்ன ஆச்சரியம் வேணுங்க நாங்களே பிடிச்சிக்கொண்டதான் உங்கள்ட்ட பிடிச்சிரும் நீங்க அவளை என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க அதனால வந்து நாங்க வந்து மன்னிச்சு பெருந்தன்மையோட அவளை விட்டுட்டோம் எங்க இன மக்களுக்கு நாலு பேர்கிட்ட பொண்ணு வச்சு கேட்டோம் அவங்களும் வந்து சரிம்மா மன்னிச்சு விட்டுருங்க திருப்போன்னால் போயிட்டு போது நம்ம இனமே வந்து மணிப்பும் மரபும் மணிப்பும் உங்கள் அதை தானே நமக்கு அதனால விட்ருங்கம்மா தெரிய தனம்மா பேசிகிட்டா விட்ருமான்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவளை நம்ம மன்னித்து நாங்கள் விட்டுட்டு போறோம் அவள் வந்து பேசுவா பேசுவான் நான் பேசுனது தப்பு தான் பாடாண்டனா வந்து காப்பாற்று காப்பாற்றுனாங்க திருநங்ககலை பற்றி இப்போ பேசுனது தப்பு தான் யாருமே இல்லை இன்னொரு ரெண்டு பேரும் தான் காப்பாற்றுனாங்க செய்யா எல்லோரையும் நீ மடிச்சிருக்கேன் மன்னிப்பு இன்னும் ஒரு கட்டம் இது மாதிரி பண்ண இனிமே வந்து நான் திருநங்கையை பற்றி நான் தவறாக பேச மாட்டேன்

எந்த ஒரு பாதகம் இல்லாம ஒரு தேடி போயிருக்கிறோம் எதுவுமே பேசல மரியாதையோட எங்களை பேசி அமைதி அனுப்பி வச்சாங்க அந்த ஊர் மக்களுக்காக நாங்க வந்து ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம் அந்த மக்கள் அது பேசுறோம்னாக்கா நாங்களும் இங்க உள்ளவங்க தான் நான் மன்னிச்சு விட்டுட்டு போறேன் இப்ப நான் புரியுதுங்களா கட் பண்ணி காசுலாம் வேணாம் காசுலாம் வேணாம் காசுலாம் வேணாம் காசுலாம் வேணாம் ஏய் முகிட்ட வாக்கிமா இவங்க வீடு போய் அவங்க வீடு போய் பாரு வாயில ஒரு பொண்ணு போடுது நன்றி <laughs> சொல்லிதான் <laughs> <laughs>

வணக்கம் உங்கள் வாய்ஸ் வாய்ஸ்லாம் எங்கள் ஊருக்காரங்களாம் திட்டி போட்டிருந்தேன் எங்கள் ஊர்க்காரங்க வந்து சுகந்திக்கு சப்போர்ட்டாக வந்து வீட்டில் அழைச்சி ஆடி வளத்து போயிட்டாங்க என்னடா சுகந்திக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி எங்கள் ஊர்க்காரங்க நீங்கள்லாம் இருக்கிறது வேஸ்ட்டு அந்த மாதிரி சொல்லி எனக்கு வந்து திருநங்கன்னு சொல்ல தெரியாமல் அந்த மாதிரி அந்த வார்த்தை தகாத வார்த்தையை சொல்லி நீங்களா இருக்கிறதுக்கு அதுக்கு தண்டா லாய்க்குனு ஃபர்ஸ்ட் எங்கள் ஊருக்காரங்களை திட்டி ஒரு வீடியோ போட்டேன் அந்த வீடியோக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சீலா ஒரு பொண்ணை வச்சு ஃபோன் பண்ணி திருநங்கை பேசுற மாதிரி சொன்னிச்சு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் ஊருக்கு போயிருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அந்த ஊரை விட்டு நான் வந்துட்டேன் வந்ததுக்கு அப்புறம் இப்ப மறுபடியும் அவங்க வந்தாங்க வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப தான் பேசினாங்க கோமா பேசிட்டதுக்கு அப்புறம் அம்மா நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து அடிக்கத்தான் இருந்தாங்க நான் அந்த அக்கா வந்து பாவம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இந்த அக்காட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டேன் காலில் வந்து நான் இந்த அக்காட்ட மன்னிப்பு கேட்டேன் என்ன விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அக்கா நான் உங்களை பத்தி பேசுறது தப்பு தான் அவங்களுக்கு பிரச்சனை மாட்டி விடாதுங்க எனக்கு தயவு செஞ்சு அவங்க கிட்ட இருந்து என்ன நீங்களே காப்பாத்தி விட்டுருங்க அவங்க கிட்ட இருந்து அவர் பேசுறாங்க அண்ணா அவளுக்கு வீடியோ அனுப்பிட்டாங்க நாங்களா எதுவுமே பேச கிடையாது உங்கள பத்தி நாங்க பேச மாட்டோமா அவ தான் பேசணா அவர் நீ தான் வந்து நீ திரும்ப ஒரு பையன் போட்டிருக்கானே ஒரு பையன் வாய்ஸ் ரெக்கார்டு உனக்கு அனுப்பியிருக்கானே வீடியோ பேசியிருக்கிறேன் நீ

எங்கள் வீட்டில் குடி வச்சுருக்க எங்கள் எங்கள் காலையில் உள்ளவங்க லேடிஸ்மே எல்லோரும் உங்களுக்கு பணம் வணக்கம் எனக்காக எனக்கு படிக்க விட்டுட்டு போய் எல்லோரும் ஏரியா பார்க்கணும் சொன்னது நல்லா வந்து இவங்க வந்து என்னை மன்னிச்சு விட்டுட்டு போகிறாங்க எங்கள் ஊரில் பிரச்சனை இப்போ பண்ணப்போ வந்து கூட யாருமே கேட்கல ஆனால் இந்த ஏரியாவில் உள்ளவங்கனால வந்து உங்களை மன்னிச்சு விட்டுட்டு போயிருக்காங்க இப்போ ஆடனா நான் இல்லை இன்னைக்குமே வந்து இருந்தாலும் மறக்க எங்கள் ஓனர் நல்லா

திருநங்கை சார்பாகவும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இனிமே வந்து நான் திருநங்கை பத்தி இனிமே இன்னைக்கு என்னைக்குமே வந்து நான் பேச மாட்டேன் திரும்ப திரும்ப பழைய வீடியோ தயவு செஞ்சு யாரும் ட்ரோலர் பசங்க எடுத்து ட்ரோல் பண்ணி இந்த விஷயத்தை தயவு செஞ்சு பெருசு ஆக்காதீங்கன்னு நான் ஃபர்ஸ்ட் அதைதான் கேட்டுக்கிறேன் நான் வந்து ஒரு வீடியோ பண்ணலாம் அது என்னோட பெருக்கும் நீங்க எல்லாரும் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு அசிங்கமா போய் நிக்கிறது அவங்க அவ்வளவு ஒரு மன வேதனை படுறாங்க மன ஆத்திரப்படுறாங்க எல்லாருக்குமே வழிங்கிறது ஒண்ணு தெரியும் சரிங்களா அவங்க வந்து ஒரு ஒரு கஷ்டத்தையும் பார்க்கும் போது எனக்கு நானே வந்து பேசுது தப்புதான் எனக்கே வந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையெல்லாம் சொல்லும் போது எனக்கே ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு தயவுசெய்து நான் வந்து திருநங்கைகளை நான் தப்பா பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னைய மாதிரி இனிமே யாருமே வந்து போறவங்களோ யாருமே வந்து இங்க பாரு இப்படி போகுது அப்படி போதும் தயவுசெஞ்சு வேற யாருமே சின்ன விஷயத்துக்காக கூட சொல்லி அவங்க யாரும் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசாதீங்கன்னு நான் சொல்லிக்கிறேன் இனிமேலும் வந்து யாரும் பேசாதீங்க சரிங்களா ரோட்ல போறப்ப கூட அதெல்லாம் சொல்லி நான் எனக்கு நிறைய படம்

தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் திருநங்கல் சார்பாகவும் பெரிய சார்பாகவும் நான் வந்து மன்னிப்பு கேக்குறேன் அக்கா உங்க சார்பாகவும்

இனிமே நான் யாரையும் பேச மாட்டேன் தயவு செஞ்சு இனிமே பக்கத்தையும் தயவு செஞ்சு யாரும் வராதீங்க சரியா தயவு செஞ்சு என்னையெல்லாம் தூண்டிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிருவீங்க கன்டென்ட்டை கொடுத்துட்டே யாரும் பிரச்சனையில் மாட்டி நிற்கிறதே தான் மாட்டி லைவ் பாரு லைவ்ங்க கல்லச்சு திவ்யாவோடய லைவை பார்த்துக்கோங்க இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க அவதூரம் யாரும் பேசாதீங்க உங்களும் உள்ள ஒரு ஆளும் நினைச்சது உடனே இணைச்சிக்கோங்க